இப்பொழுது சந்தித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே மிக கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட காத்து கொண்டிருக்கிறது பிளிட்ஸ் டி எயிட் திருவிழா ஒன்று இடம்பெற காத்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வியாழன் மற்றும் வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை மிக கோலாகலமாக இடம்பெற காத்து கொண்டிருக்கிறது காத்தான்குடி ஹிஸ்புல்லா பொது விளையாட்டு மைதானத்தில். முக்கியமாக இந்த போட்டி பகலிலும் அதே போன்று இரவிலும் மின்னொலியிலும் இடம்பெற காத்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். முக்கியமாக பிளிட்ஸ் விளையாட்டுக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் அவர்களுடைய மிக சிறப்பான முறையிலே வழி நடாத்தலின் கீழ் இந்த கழகம் இயங்கிக் கொண்டு வருகிறது. நேற்றைய தினம் அவர்களுடைய இந்த கிரிக்கெட் திருவிழாவுக்கான ஓப்பனிங் செரமனியை மிக சுவாரஸ்யமான முறையிலே காத்தான்குடி கடற்கரை வீதியிலே அமைந்திருக்கும் பீச்வே ஹோட்டலிலே மிக கோலாகலமாக அதனை நடாத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இதிலே கலந்து கொள்ளப்பட காத்து கொண்டிருக்கிற பதினாறு கழக தலைவர்களும் இதிலே இணைந்திருந்தார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். அதே போன்று அதிதிகள், அதே போன்று அனுசரணையாளர்கள், அதே போன்று நடுவர்கள், மத்தியஸ்தர்கள், அறிவிப்பாளர்கள் என்று பலரும் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று பிளிட்ஸ் விளையாட்டுக் கழகமும் நிறைய சிரேஷ்ட வீரர்கள் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். முக்கியமாக பிளிட்ஸ் விளையாட்டுக் கழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த வருடம் சீசன் ஒன் மிக கோலாகலமாக இந்த சீசன் ஒன்னை தொடங்குவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். இது பல நாட்களாக திட்டமிட்ட ஒரு விடயம். ஆனால் இது கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்பே இதனை நடாத்துவதற்கு பல முயற்சிகளை எடுத்திருந்தார்கள். இருந்தாலும் ஒரு சில தடங்கள் காரணமாக அவர்கள் எதிர்வரும் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை முழு அதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். இந்த கிரிக்கெட் திருவிழாவிலே சுமார் பதினாறு கழகங்கள் கலந்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட கழகங்கள் பதினாறு கழகங்கள் இதிலே உள்ளடக்கியிருக்கிறார்கள். பெரும்பாலும் இது இந்த வருடம் முதலாவது சீசனாக கருதப்படுவதன் காரணமாக பதினாறு கழகங்களை உள்ளடக்கியிருக்கிறார்கள். அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களிலே பிளிட்ஸ் விளையாட்டுக் கழகம் இதை விட என்னென்ன வித்தியாசங்களை கொண்டு வரலாமோ அந்த அளவுக்கு அதனை சிறப்பான முறையிலே கொண்டு வர காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இனி வரும் காலங்களிலே விளையாட்டு என்பதை அவர்கள் மென்மேலும் வளர்க்க காத்து கொண்டிருக்கிறார்கள். பாடசாலை மட்டங்களிலே படிக்கிற மாணவர்களையும் உள்ளடக்கின பல தொடர்களையும் அவர்கள் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதற்கான கிண்ணம் ஒன்று, ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு கிண்ணம் இருந்தாலும் ஒரு கண்களை கவரக்கூடிய ஒரு கிண்ணம் காட்சிப்படுத்தப்பட்டு வைத்திருந்தது. அதே போன்று முக்கியமாக அவர்களுடைய புதிய சீருடை அறிமுகம் செய்கிற விழாவையும் கூட நேற்றைய தினம் அவர்கள் கோலாகலமாக நடாத்திருந்தார்கள். ஒரு கண்களை கவரக்கூடிய நல்ல ஒரு அழகான ஃபுல் ஷர்ட் சீருடையும் அவர்கள் அறிமுகம் செய்திருந்தார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். பிளிட்ஸ் விளையாட்டுக் கழகத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் முக்கியமாக கிரிக்கெட் மட்டுமல்ல, வாலிபாலிலும் அவர்கள் கவனம் செலுத்திக் கொண்டு வருகிறார்கள். அந்த டூர்னமெண்ட் ஒரு தொடரை கூட அவர்கள் கடந்த வருடம் நடத்தியிருந்தார்கள் என்ற ஒரு தகவல் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சமூக பணியிலும் அவர்கள் மிக சிறப்பான முறையில் செயற்பட்டு கொண்டு வருகிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். அதாவது எங்களது பிரதேசங்களிலே பொதுவாக மழை ஏற்படும். டிசம்பர், ஜனவரி இப்படியான காலப்பகுதியிலே மழைக்குரிய காலம். இதிலே கூடுதலாக வெள்ளத்தினால் பாதிக்கப்படும் தாழ்வான நிலையிலே இருக்கிற பல வீடுகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்படும். அப்படியான சூழ்நிலையிலே பிரிட்டிஷ் விளையாட்டுக் கழகம் இதனை என்ன செய்வார்கள், உடனடியாக அந்த நிர்வாக சபை ஊடாக பல உதவிகளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்கு நிறைய உதவிகளை அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். இது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே வருகிறது. இனி வரும் காலங்களிலும் கூட அது தொடர்ச்சியாக இடம்பெற காத்து கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு முக்கியமான விடயம். எனவே விளையாட்டிலும் கூட அவர்கள் மென்மேலும் இந்த விளையாட்டை வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இந்த வருடம் சீசன் ஒன் ஆக இந்த மாபெரும் சாம்பியன்ஸ் ட்ரோபியை அவர்கள் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இதிலே முக்கியமாக பதினெட்டு கழகங்களை மாத்திரம் அவர்கள் உள்ளடக்கியிருக்கிறார்கள். இனிவரும் கால பதின் மன்னிக்கவும் பதினாறு கழகங்களை உள்ளடக்கியிருக்கிறார்கள். இனிவரும் காலங்களிலே இன்னும் கழகங்களை அவர்கள் கூட்டுவதற்காக தயார்படுத்தலிலே இருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த தொடர் என்பது அவர்களுக்கு எந்தவித தடங்களும் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு தொடர் ஒரு வெற்றிகரமாக நடைபெற்றால் இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களிலே இடம்பெறுகிற போட்டிகள் எல்லாவற்றையும் மிக சிறப்பான முறையிலே அவர்கள் இன்னும் கழகங்களை அதிகரித்து தொடர்ச்சியாக இதைவிட இன்னும் சிறப்பான முறையை செய்வதற்காக அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த தகவலை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டே வருகிறோம். எங்களது யூடியூப் சேனல் நிறைய சகோதரர்கள் பின்தொடர்ந்திருக்கிறார்கள், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதிலே உள்ளடக்கியிருக்கிறார்கள். பெரும்பாலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸை நாங்கள் இப்பொழுது உள்ளடக்கி இருக்கிறோம். நிறைய சகோதரர்கள் எங்களுக்கான ஆதரவுகளை தந்திருந்தார்கள். ஆதரவு தந்த எல்லோருக்கும் எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருகிற ஆசிய கிண்ணம் அதனையும் நாங்கள் பார்க்க போகிறோம். சர்வதேச போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. இதிலே நாளைய தினம் மிக முக்கியமான ஒரு போட்டி இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது. இலங்கை மற்றும் பா பாகிஸ்தான் அணிகள் கலந்து கொள்ள போகிற மிக மிக முக்கியமான ஒரு போட்டி. அந்த போட்டியிலே எந்த அணி தோல்வி அடைந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் இந்த தொடரிலே இருந்து விலகுவதற்குரிய பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. இரண்டு சமபலம் பொருந்திய ஆசிய அணிகள் இதிலே ஒன்றோடு ஒன்று பல பரிசை நடாத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த போட்டி சம்பந்தமான விவரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அப்டேட் செய்து கொண்டே வருகிறோம். அதே போன்று நாளைய தினம் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது காத்தான்குடி கிங்ஸ் லெவன் விளையாட்டுக் கழகத்தை எதிர்த்து காத்தான்குடி குபா விளையாட்டுக் கழகம் அவர்கள் இந்த மாதத்துக்கான சீசன் சீரிஸ் தொடரை அவர்கள் நடாத்தி கொண்டு வருகிறார்கள். கடந்த வாரம் முதலாவது போட்டியாக இடம்பெற்றிருந்தது. இதிலே காத்தான்குடி குபா விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறது இரண்டாவது போட்டி. அதிலே பெரும்பாலும் கிங்ஸ் லெவன் ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு அணியை கடந்த வருடம் கடந்த வாரம் போன்று ஒரு நியமித்த ஒரு அணியை நியமிக்கும் என்ற ஒரு பல எதிர்பார்ப்புகள் மத்தியிலே நாளைய தினம் அவர்கள் களமிறங்கப் போகிறார்கள். எனவே அவர்களுக்கு நாளைய தினம் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு போட்டி. அந்த போட்டியில் எப்படியாவது அவர்கள் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். எனவே அந்த போட்டி சம்பந்தமான நேரலையோடு நாங்கள் எங்களது முகநூல் பக்கமூடாக இணைந்து கொள்வோம். அனௌன்சர் ரிஸ்கான முகநூல் பக்கமூடாக. எனவே இதுவரைக்கும் எங்களது முகநூல் பக்கத்தை பின்தொடராதவர்கள் அதனை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள், ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், எனவே அதனை ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். பெரும்பாலும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான ஒரு போட்டி தான் இடம்பெறும். அந்த போட்டி சம்பந்தமான விவரங்களோடு நாங்கள் நேரலை ஊடாக தொடர்புல இருக்கும்போது நிச்சயமாக ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் கலந்து கொள்கிற மிக முக்கியமான ஆசிய கிண்ண போட்டியாக இது கருதப்படுகிறது. ஏற்கனவே இந்திய அணி இப்பொழுது முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்றவர்கள் இரண்டு புள்ளியையும், பங்களாதேஷ் அணி அவர்களும் இரண்டு புள்ளியையும் பெற்றிருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். எனவே சுவாரஸ்யமிக்க ஒரு போட்டியை எதிர்பார்த்த வண்ணம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் எந்த அணி எந்த இரண்டு அணிகள் இப்பொழுது அரை இறுதிப் போட்டிக்கு தகுதி வரப்போகிறார்கள் என்ற பல கேள்விகள் இப்பொழுது எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. அது இந்தியாவா, பாகிஸ்தானா, பங்களாதேஷா அல்லது இலங்கையா என்று பல ரசிகர்கள் இப்பொழுது பல எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். நாங்களும் மிக எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். மற்றொரு நேரலை ஊடாக நாங்கள் உங்களை வெகு விரைவிலே சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே உங்களது பிரதேசங்களிலே இடம்பெறுகிற போட்டிகள் சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வையுங்கள். நிச்சயமாக எங்களது முகநூல் பக்கம் ஊடாகவும் அதை போன்று எங்களது Rizkan Play Zone என்ற யூடியூப் சேனல் ஊடாகவும் நாங்கள் தெரிவிக்க காத்து கொண்டிருக்கிறோம் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம்.